கடந்த சில வருடங்களாக நம்முடைய மகத்தான ஆளுமைகளை நாம் தொடர்ந்து இழந்து கொண்டிருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய காலகட்டம் நம்மை விட்டு செல்வது போன்ற ஒரு உணர்வு ஏற்படுகிறது. அந்த காலகட்டத்தினுடைய மிக முதன்மையான ஒருவராக நான் அசோகமித்திரனை பார்க்கிறேன். அவருடைய மறைவு என்பது நவீன தமிழ் இலக்கியத்தினுடைய அல்லது தமிழ் நவீன புனைவிலக்கியத்தினுடைய ஒரு மகத்தான காலகட்டம் ஒன்றினுடைய ஒரு வெற்றிடமாகத்தான் நான் உணர் உணர்கிறேன். ஏனென்று கேட்டால், அசோகமித்திரன் அவர்கள் தமிழ் புனைகதையில் அவர் உருவாக்கிய தடங்களாக இருக்கட்டும், அல்லது அவரை பின்பற்றி தமிழில் எழுத வந்தவர்களுடைய தடங்களாக இருக்கட்டும், அவர் ஒரு மிகப்பெரிய இயக்கம் என்பதை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அசோகமித்திரன் தமிழ் மொழியை வெகுவாக பாதித்தார். தமிழ் உரைநடையை வெகுவாக பாதித்தார். தமிழ் உரைநடைக்கு ஒரு புதிய வடிவத்தை அவர் கொடுத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். நவீன தமிழ் யதார்த்தவாத கதை மரபு உருவாக்கிய எழுத்தாளர்களில் நான் முதன்மையானவர்களில் ஒருவராக அசோகமித்திரனை தான் குறிப்பிடுவேன். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவர் காட்டிய உலகம், அதை சொல்வதற்காக அவர் பயன்படுத்திய மொழி என்பது உண்மையில் தமிழ் வாழ்க்கையினுடைய பல புதிய பக்கங்களை நமக்கு திறந்து காட்டியது. இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய மத்தியதர வாழ்க்கை, அந்த மத்தியதர வாழ்வு உருவாக்கிய நவீன வாழ்க்கையின் பல சிடுக்குகள், அந்த சிடுக்குகளினூடாக மனித மனமான மனித மனம் அடையக்கூடிய பல்வேறு விதமான துயரங்கள், போராட்டங்கள் அல்லது மனிதன் அடையக்கூடிய வீழ்ச்சிகள், இந்த வீழ்ச்சிகளை அசோகமித்திரன் தொடர்ந்து தன்னுடைய கதைகளில் அவர் எழுதிச் செல்கிறார். மனிதர்கள் எந்த நேரத்தில் அவமானத்தையும் எந்த நேரத்தில் வேதனையையும் எந்த இடத்தில் வீழ்ச்சியையும் சந்திப்பார்கள் என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. அந்த உத்தரவாதமற்ற ஒரு நிலையில்தான் எங்கெங்கும் அவமானத்தையும் வீழ்ச்சியையும் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களுடைய மீட்சிக்கான போராட்டத்தை தான் அசோகமித்திரனுடைய கதைகள் தொடர்ந்து சொல்லுகின்றன. அவருடைய பல சிறுகதைகள் என்னை மிகவும் ஆழமாக பாதித்திருக்கின்றன. முக்கியமாக அவருடைய நாவல்களில் தண்ணீர், கரைந்த நிழல்கள் இரண்டுமே ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் இலக்கிய வரலாற்றின் பெரும் சாதனைகள் என்று நான் சொல்வேன். முக்கியமாக தண்ணீர் அதனுடைய உள்ளடக்கத்திலும் சரி, வடிவத்திலும் சரி, அது உலக அளவில் எந்த ஒரு ஒரு உலக மொழியிலும் வைத்து பேசப்படக்கூடிய, அதற்கு இணையாக பேசக்கூடிய பேசப்படக்கூடிய, அதை தாண்டி பேசப்படக்கூடிய ஒரு படைப்பு என்று சொல்லலாம். முக்கியமாக தண்ணீர் நாவலில் அசோகமித்திரன் பயன்படுத்தியிருக்கக்கூடிய மொழி, அந்த மொழி என்பது உண்மையில் ஒரு இறுக கட்டிய ஒரு வீணையை போன்றது. அந்த வீணையினுடைய ஒரு தந்தி கூட எங்குமே சற்று தளர்ந்திருப்பதை நாம் உணர முடியாது. அந்த அளவிற்கு ஒரு துல்லியமான ஒரு மொழி, ஒரு துல்லியமான ஒரு வெளிப்பாடு. இன்னும் சொல்லப்போனால் தண்ணீர் நாவலிலிருந்து ஒரு சொல்லை நீங்கள் கூடுதலாக சேர்க்க முடியாது, ஒரு சொல்லை கூடுதலாக நீங்கள் குறைக்க முடியாது, இது ஒரு சொல்லை நீங்கள் குறைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு செறிவான ஒரு நேர்த்தியான ஒரு வடிவ ஒழுங்கு கொண்ட ஒரு படைப்பை காண்பது என்பது மிக மிக அரிது. அதனுடைய வடிவ ஒழுங்கிற்காகவே நான் அதை பலமுறை படித்திருக்கிறேன். ஒவ்வொரு புனைகதை எழுத்தாளனும் தண்ணீர் நாவலை திரும்ப திரும்ப படிக்க வேண்டியதனுடைய அவசியம் அதனுடைய கதைக்கலனுக்காக அல்ல, மாறாக அது ஒரு ஒரு புனைகதை எழுத்தாளன் எந்த அளவிற்கு தன்னுடைய மொழியின் மீது கட்டுப்பாட்டை செலுத்த முடியும், ஆளுமையை செலுத்த முடியும். இன்னும் சொல்லப்போனால் எப்படி அதை ஒரு துல்லியமான ஒரு புகைப்படம் போல் அதை மாற்ற முடியும் என்பதற்கு அசோகமித்திரனுடைய தண்ணீர் நாவல் ஒரு சிறந்த உதாரணம். அதோடு மட்டுமல்ல, தண்ணீர் பஞ்சம் என்பதை, வறட்சி என்பதை ஒரு மிகப்பெரிய நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு குறியீடாக அசோகமித்திரன் அதிலே பயன்படுத்துகிறார். அதே போல கரைந்த நிழல்கள். இன்றைக்கு சினிமா துறையில், முக்கியமாக ஊடகத்துறையில் நடக்கக்கூடிய எத்தனையோ விதமான குற்றங்கள் தொடர்பாக அல்லது மனிதர்கள் படக்கூடிய பாடுகள் தொடர்பாக, முக்கியமாக பெண்கள் சந்திக்கக்கூடிய அவலங்கள் தொடர்பாக நாம் எத்தனையோ கதைகளை தினமும் படிக்கிறோம். ஆனால் அசோகமித்திரன் அந்த காலகட்டத்தில் எதை எழுதினாரோ அதுதான் இன்றைக்கும் யதார்த்தமாக இருக்கிறது. தண்ணீர் நாவல் இன்றைக்கு இந்த ஒரு ஒரு திரைப்படத் தொழில் என்கிற அந்த ஒரு உலகத்திற்குள், அந்த ஒரு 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 வெளிச்சமான ஒரு ஒரு உலகத்திற்குள் இருக்கக்கூடிய இருண்ட பக்கங்களை மிக நேர்த்தியாக ஆழமாக அதிலே பேசுகிறது. பொதுவாக அத்தகைய ஒரு படைப்புகளை அந்த துறை சார்ந்த ஒரு நீண்ட அனுபவம் கொண்ட, அதை நேரடியாக சந்தித்த ஒரு சிறந்த எழுத்தாளனால் தான் உருவாக்க முடியும். அந்த வகையில் தான் தண்ணீர் நாவல் தமிழுடைய மறக்க முடியாத படைப்பாக இருக்கிறது. அசோகமித்திரன் மிகுந்த அங்கத உணர்ச்சி கொண்டவர், மிக கூர்மையான பார்வை கொண்டவர், மிகுந்த அவதானம் உள்ளவர். அவருடைய கதைகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மிக மிக சிறிய சிறிய விஷயங்களை கூட மிக நுட்பமாக கவனித்து எழுதியிருப்பார். ஒரு ஒட்டுமொத்தமான கதை அமைப்பு அல்ல அவருடைய கதைகளை தூக்கி நிறுத்துவது. மாறாக மனித நடத்தையினுடைய சிறு சிறு அம்சங்களை, மனித இயல்பினுடைய சிறு சிறு அம்சங்களை வெகு நேர்த்தியாக அவர் அதில் போய் தொட்டு கடந்து சென்றிருப்பார். அத்தகைய ஒரு கவனம், அத்தகைய ஒரு கூர்மை, அது அவருடைய கதைகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு மின்சார அலைகளை உருவாக்குவதை நாம் பார்க்கலாம். அதோடு மட்டுமல்லாமல் அவருடைய எள்ளல், அவருடைய அங்கதம் என்பது தமிழ் எழுத்தாளர்கள் யாரும் நெருங்குவதற்கு கடினமான ஒரு இடம். எனக்கு தெரிந்த தமிழில் அத்தகைய கூர்மையான ஒரு அங்கதத்தை கொண்ட படைப்பாளிகளாக நான் மூன்று பேரைத்தான் சொல்வேன். ஒன்று புதுமை பித்தன், இன்னொன்று சுஜாதா, மூன்றாவதாக அசோகமித்திரன். இவர்கள்தான் தங்களுடைய படைப்புகளில் அத்தகைய ஒரு வலிமையான, ஆழமான, ஒரு ஒரு செறிவான ஒரு அங்கதத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த அங்கதத்திற்கு பின்னே ஒரு கசப்பு இருக்கிறது, ஒரு சுய எள்ளல் இருக்கிறது, சமூகத்தினுடைய அபத்தங்கள் மீதான ஒரு கடும் விமர்சனம் இருக்கிறது. அத்தை ஏனென்றால் ஒரு எல்லாவற்றின் மீதும் ஒரு மிகப்பெரிய ஒரு பார்வையையும் ஆழ்வ ஆளுமையையும் செலுத்தக்கூடிய ஒரு ஒரு எழுத்தாளனால் தான் அத்தகைய ஒரு புன்னகையை புரிய முடியும். அப்படி இந்த மூன்று பேரும் தான் தமிழில் ஒரு அங்கதம் சார்ந்த எழுத்திற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கிறார்கள். அந்த அங்கதம் என்பது வெறுமனே ஒருவரை சிரிக்க வைப்பதற்கான அங்கதம் அல்ல, மாறாக வாழ்வினுடைய அபத்த நாடகங்களை பார்த்து ஒரு மகத்தான கலைஞனுடைய புன்னகைகளாக, சிரிப்புகளாக, எள்ளலாகத்தான் நாம் அதை பார்க்க முடியும். அசோகமித்திரன் அவருடைய படைப்புகளின் வழியாக இந்த நீண்ட இலக்கிய வாழ்க்கையின் மூலமாக மிக ஆழமான தடங்களை அவர் உருவாக்கியிருக்கிறார், மனப்பதிவுகளை உருவாக்கியிருக்கிறார். நிச்சயமாக தமிழில் அவருடைய படைப்புகள் இதைவிடவும் பரவலாக படிக்கப்பட வேண்டும், பேசப்பட வேண்டும், விவாதிக்கப்பட வேண்டும். அந்த வகையில் அவர் தமிழ் வாழ்க்கையினுடைய ஒரு மனசாட்சியாக அவர் இருந்தார் என்று சொல்லலாம். அல்லது நம்முடைய மத்தியதர வாழ்க்கையினுடைய ஒரு இருண்ட அழுகுரலினுடைய ஒரு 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 சாட்சியமாக அவர் இருந்தார் என்று சொல்லலாம். அவருடைய மறைவு என்பது அவரை நாம் மேலும் மேலும் படிப்பதற்கான ஒரு தூண்டுதலாக இருக்க வேண்டும். நாம் அவருடைய அஞ்சலிகளின் வழியாக அவரை மறந்தும் கடந்தும் சென்று விடுவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இதை நாம் பயன்படுத்தக்கூடாது. அசோகமித்திரனை நாம் திரும்ப திரும்ப முழுமையாக வாசிக்க வேண்டும். அவருடைய அவரை புதிய மதிப்பீடுகளுடன் நாம் அணுக வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவல். நிச்சயமாக என் வாழ்க்கையினுடைய ஒரு மிகச்சிறந்த ஆளுமை ஒருவரை என்னுடைய காலத்தில் நான் இழந்திருக்கிறேன் என்கிற ஒரு துயரம் என்னுடைய மனதில் நிறைந்திருக்கிறது. இந்த துயரம் என்பது மேலும் அவர் விட்டு சென்ற அந்த மதிப்பீடுகளை, அவர் விட்டு சென்ற அந்த ஆழமான இலக்கிய நுண்ணுணர்வை நாம் மேலும் ஏந்திச் செல்வதுதான் அவருக்கு செய்யக்கூடிய உண்மையான அஞ்சலியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். பொதுவாக அசோகமித்திரன் மறைந்த பிறகு அவருக்கு கொடுக்கப்பட்ட இடம் அல்லது அவர் சரியாக மதிக்கப்படவில்லை, பார்க்கப்படவில்லை என்பது போன்ற பல அபிப்பிராயங்கள் உருவாக்கப்படுகின்றன. என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு எழுத்தாளன் இறக்கும் போதும் இத்தகைய ஒரு குரலை நாம் கேட்கிறோம். இந்த குரலுக்கு உண்மையில் ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். என்று கேட்டால், நம்முடைய தமிழ் மரபு என்பது உண்மையிலேயே யாரையாவது கொண்டாடி இருக்கிறதா, யாரையாவது பாதுகாத்திருக்கிறதா என்கிற கேள்வியிலிருந்து தான் நாம் இதை எழுப்பிக்கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால், நாம் இது இப்பொழுதல்ல, கம்பருடைய வாழ்க்கையை பற்றி நமக்கு ஏதாவது தெரியுமா? கம்பர் எப்படி வாழ்ந்தார்? பத்தாயிரம் பாடல்களை தமிழில் எழுதிய ஒரு மகத்தான ஒரு கவிஞன். அந்த கவிஞனுடைய வாழ்க்கை என்பது எப்படி இருந்தது, எவ்வளவு துயரத்தில் அவன் இறந்து போனான் என்பதை பற்றி வரலாற்று குறிப்புகள் இருக்கின்றன. பாரதி அதற்கு பிறகு ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு கழித்து ஒரு பாரதி என்கிற ஒரு மகாகவிஞன் தோன்றுகிறான். அவனுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவனுக்கு என்ன விதமான ஒரு ஒரு ஸ்பேஸ் இந்த சமூகத்தில் இருந்தது என்பதை பார்த்தோம். உண்மையிலேயே நம்முடைய கலைஞர்களுக்கான அல்லது சிந்தனையாளர்களுக்கான ஒரு இடம் என்பது நீண்ட காலமாக தமிழ் சமூகத்தில் சுருங்கி இருக்கிறது. அப்படி சுருங்கி இருப்பது என்பது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சமூகத்தினுடைய மூடத்தனம் என்று நான் பார்க்க மாட்டேன். பல்வேறு விதமான மனத்தடைகள் நமக்கு இருக்கின்றன. நாம் ஒரு நவீன சமூகம் அல்ல, நாம் ஒரு உயரிய சிவில் சமூக மதிப்பீடுகளை கொண்ட ஒரு ஒரு சமூகமாக நாம் இல்லை. நாம் இன்றளவுக்கும் ஒரு சாதிய சமூகமாக, ஒரு மதவாத சமூகமாகத்தான் நாம் இருக்கிறோம். அப்படி இருக்கிற போது ஒரு பெரிய கலைஞர்களை நாம் கொண்டாடுவதற்கான ஒரு பெரிய கல்வியோ கலாச்சார நுண்ணுணர்வோ நம்முடைய சமூகத்தின் பல அடுக்குகளில் இல்லை. நீங்கள் ஐரோப்பாவோடு ஒப்பிட்டுத்தான் நாம் இந்த துக்கத்தை வெளிப்படுத்துகிறோம், அல்லது ஒரு அரசியல் விழிப்புணர்ச்சி உற்று உற்ற பல சமூகங்களோடு நாம் ஒப்பிட்டு இதை நாம் பார்க்கிறோம். நாம் உண்மையிலேயே உண்மையில் நம் எழுத்தாளர்களை இன்னும் படிப்பதற்கான சூழலே இங்கு வரவில்லை. அவர்களை படித்தால் தானே கொண்டாடுவதற்கு. நம்முடைய கல்வியின் மூலம் கல்வியில் நமக்கு நம்முடைய நவீன இலக்கியத்திற்கு ஒரு இடம் இல்லாமல் தான் இன்றைக்கும் இருக்கிறது. நம்முடைய சமூக பொதுவெளியில் அவர்களுக்கு ஒரு இடம் இல்லாமல் இருக்கிறது. இன்னொன்றையும் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். நாம் எப்பொழுதுமே ஒரு எழுத்தாளர்கள் எழுத்தாளர்கள் இந்த சமூகம் கொண்டாட தவறுகிறது என்று சொல்கிறோம். உண்மையில் சமூகத்தின் பல விஷயங்களோடு எழுத்தாளர்கள் எந்த அளவுக்கு நிற்கிறார்கள் என்பதையும் நாம் சேர்த்துத்தான் நான் பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன்.
எழுத்தாளர்கள் இன்ட்ராக்ட் செய்ய வேண்டும். ஒரு சமூகத்தினுடைய பல்வேறு பிரச்சனைகளோடு அவர்கள் ஏய்ந்து நிற்க வேண்டும். எழுத்து மட்டும்தான் என்னுடைய பணி என்று ஒரு எழுத்தாளன் சொல்வதற்கு அவனுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் பல சமூகங்களில் எழுத்தாளர்கள் அதோடு நிறுத்திக் கொள்வதில்லை. ஒரு பெரிய சமூக நெருக்கடி நெருக்கடி ஏற்படுகிறது, அல்லது ஒரு அதிகாரத்திற்கு எதிரான ஒரு பெரிய போராட்டம் நடைபெறுகிறது, ஒரு அநீதிக்கு எதிரான ஒரு பெரிய போராட்டம் நடைபெறுகிறது என்று சொன்னால் அந்த இடத்தில் ஒரு எழுத்தாளனுடைய இருப்பு மிக மிக முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன். அத்தகைய சோசியல் பார்ட்டிசிபேஷன் அது எழுத்தாளனுக்கு மிகவும் அவசியம். என்னுடைய எழுத்து மட்டும்தான் என்னுடைய சமூக பங்கேற்பு என்று ஒரு எழுத்தாளன் சொல்லலாமா என்றால் சொல்லலாம், அது அவனுடைய உரிமை. ஆனால் இந்த சமூகம் அதை தாண்டி அவனிடமிருந்து சில விஷயங்களை கோருகிறது. சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், கலைஞர்கள் சமூக பொதுவெளிக்கு வருகிற போது சமூகமும் அவர்களை தங்களுடையதாக்கிக் கொள்ளும். ஒரு சமூக செயல்பாட்டாளர்களாகவும் ஒரு பாத்திரத்தை எழுத்தாளர்கள் வகிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நம்முடைய எழுதுகிற மேசைகளை தாண்டி, நம்ம எழுதுகிற கணினிகளை தாண்டி நம்முடைய செயல்பாடுகளை ஒரு சமூகம் கோருகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையையும் எழுத்தாளர்கள் எடுத்தால், எழுத்தாளர்கள் என்ற ஒரு இனமே இல்லாது போன்ற ஒரு பாவனையில் இருக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மை சமூகம் அப்படி நடந்து கொள்ள முடியாது. ஆகவே இந்த விஷயத்தில் எழுத்தாளர்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது என்று நினைக்கிறேன். இன்னொன்று, நாம் எல்லோருமே சேர்ந்துதான் இதை உடைக்க வேண்டும். இந்த சமூகத்தை பழிப்பதனால் எதுவுமே ஆகப்போவதில்லை. யாரும் திட்டமிட்டு அதை அப்படி செய்யவில்லை. நாம் ஒரு பெரிய எழுத்தாளர், அவரை நாம் புறக்கணிக்க வேண்டும், அவரை படிக்க வேண்டாம் என்கிற ஒரு நிலை அல்ல. மாறாக பல்வேறு விதமான கலாச்சார போதைகளுக்குள் இந்த சமூகம் ஆழ்த்தப்பட்டிருக்கிறது. அந்த கலாச்சார போதைகளிலிருந்து ஒரு நுண்ணுணர்வுள்ள இலக்கியங்களை, செழுமையான இலக்கியங்களை, செறிவான இலக்கியங்களை, கலைகளை நாம் எப்படி கொண்டு செல்லப் போகிறோம்? இன்றைக்கு அசோகமித்திரன் போன்ற கலைஞர்கள் மட்டும்தான் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்களா? ஏன் நம்முடைய நாட்டார் கலைஞர்களும் தான் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள்? நன்றாக யோசித்து பாருங்கள். அதாவது நீங்கள் கிளாசிக்கல் என்று சொல்லக்கூடிய இலக்கிய வகைமைகளும் தான் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சராசரி தமிழனுக்கு எப்படி நாட்டார் கலைகளை பற்றி தெரியாதோ, எப்படி சங்க இலக்கியத்தை பற்றி தெரியாதோ, அப்படித்தான் அசோகமித்திரனை பற்றியும் தெரியாது. இது தனியாக ஏதோ சில குறிப்பிட்ட எழுத்தாளர்களுக்கு மட்டும் நடக்கிற ஒரு விஷயம் அல்ல. ஒட்டுமொத்தமாகவே கலை இலக்கியம் சார்ந்த ஒரு தளத்திலிருந்து தமிழர்கள் அந்நியப்பட்டிருக்கிறார்கள், அல்லது பெரும்பாலான தமிழர்கள் அந்நியப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதி தான் இது. அப்படி பார்க்கிற போது ஒரு குறிப்பிட்ட ஒரு வகைமையான எழுத்தாளர்களுக்கு மட்டும்தான் இந்த அநீதி நடப்பதாக நாம் நினைத்து கொள்ளக்கூடாது. நம்முடைய மக்களுக்கு கம்பரையும் தெரியாது, இளங்கோவையும் தெரியாது, பாரதியையும் தெரியாது, அசோகமித்திரனையும் தெரியாது என்பதுதான் இன்றைய யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை நாம் எப்படி உடைக்கப் போகிறோம்? இதற்காக நாம் என்ன செய்ய போகிறோம்? இந்த கேள்வியை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் இறக்கிற போது இந்த தமிழ் சமூகத்தை மூடச் சமூகம் மூடச் சமூகம் என்று சொல்லிக் கொண்டிருப்பது என்பது நம்முடைய அகங்காரத்தை காட்டுமே ஒழிய, உண்மையிலேயே இந்த சமூகத்தினுடைய கலாச்சார பரிணாம வரலாறு எப்படி இருந்திருக்கிறது என்பதையும், எத்தகைய மதிப்பீடுகளால் இந்த சமூகம் ஆளப்படுகிறது என்பதையும் பற்றி நமக்கு எந்த பொறுப்பு மற்றவர்களாக நாம் நடந்து கொள்கிறோம் என்பதைத்தான் காட்டுகிறது. இந்த சமூகத்திற்கு இலக்கியங்கள் தேவை, எழுத்தாளர்கள் தேவை.
கலைஞர்கள் தேவை. ஒரு மிகப்பெரிய தத்துவ வெறுமைக்குள், தத்துவ வறுமைக்குள் இந்த சமூகம் இருக்கிறது. ஆனால் இந்த இடைவெளிகளை எப்படி இட்டு நிரப்புவது? இதுதான் என் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு சவாலான கேள்வியாக நான் பார்க்கிறேன். என்னுடைய சமூகத்தை நான் பழிக்க விரும்பவில்லை. நான் இந்த சமூகத்திலிருந்து உருவாகி வந்தவன், இந்த மொழியிலிருந்து உருவாகி வந்தவன். இந்த இடைவெளிகளை எப்படி நிரப்புவது என்கிற ஒரு சவால் மட்டும்தான் என்னுடைய மனதில் இருக்கிறது. எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அசோகமித்திரனை ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் படிக்கும், பாரதியை படிக்கும், கம்பரை படிக்கும், வள்ளுவரை படிக்கும், எல்லா விதமான நம்முடைய மகத்தான கலைஞர்களையும் அது படிக்கும். அப்படி படிக்கிற ஒரு காலகட்டத்தை நாம் உருவாக்குவோம் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதற்கான ஒரு வேலையை நாம் மக்களிடம், இளைஞர்களிடம் நாம் செய்ய வேண்டுமே ஒழிய வீண் பழிகளை சுமத்துவதனால் அது அந்த கலைஞர்களுக்கும் பெருமை சேர்க்காது, அது அந்த மொழிக்கும் பெருமை சேர்க்காது என்று தான் நான் நினைக்கிறேன். நான் அவருடைய சந்தித்த பல சந்தர்ப்பங்களில் மிக மென்மையான ஒரு கூர்மையான ஒரு நகைச்சுவை உணர்ச்சியை அவர் வெளிப்படுத்தியிருந்த வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒரு முறை அவர் உயிர்மைக்கு ஒரு சிறுகதை அனுப்பியிருந்தார். அவர் அதுவரைக்கும் உயிர்மையில் எழுதியதில்லை. அவர் திடீரென அவரிடமிருந்து ஒரு சிறுகதை வந்தபோது நான் அவருக்கு ஒரு அவரை தொலைபேசியில் நான் அழைத்தேன். தொலைபேசியில் அழைத்து, என்ன சார் திடீர்னு உயிர்மைக்கு நீங்கள் கதை அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு. உடனே அவர் மிகவும் சிரி சிரிக்காமல் ஒரு விஷயத்தை சொன்னார். அதாவது நீங்கள் அதாவது அவர் என்ன சொன்னார் என்றால், நான் இந்த மாதம் இன்னொரு பத்திரிகைக்கு ஒரு கதை கொடுத்திருக்கிறேன், அது உங்களுக்கு பிடிக்காத பத்திரிகை. அந்த பத்திரிகைக்கு நான் கதை கொடுத்திருப்பதனால் நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் என்னை நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது அல்லவா, அதற்காகத்தான் உங்களுக்காகவும் ஒரு கதையை அனுப்பியிருக்கிறேன் என்று அவர் சொன்னபோது என்னால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. இப்படியாக எல்லா விஷயத்திலுமே ஒரு ஒரு கூர்மையான ஒரு ஒரு அவதானத்தோடு அவர் அதை பேசக்கூடியவர். அவர் இப்படி பல சந்தர்ப்பங்களில் பல விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். உயிர்மை ஏப்ரல் இதழ் அசோகமித்திரனுக்காக ஒரு சிறப்பிதழாக வெளிவருகிறது. மிக முக்கியமான ஒரு கட்டுரைகள் அசோகமித்திரனை பற்றி வெளிவருகின்றன. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய இலக்கிய ஆளுமையை வெளிப்படுத்தக்கூடிய விதமாக தமிழின் மிக முக்கியமான எழுத்தாளர்கள் எழுதியிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் இதழை முடிக்கப் போகிற நேரத்தில் அந்த செய்தி வந்தது. உடனடியாக கலைஞர்களை, இது எழுத்தாளர்களை நாங்கள் தொடர்பு கொண்டு கேட்டபோது எல்லோரும் ஒரே நாளில் மனமுவந்து எழுதி கொடுத்தார்கள். அது அவர் மீது காட்டக்கூடிய ஒரு பேரன்பு. எல்லாவற்றையும் விட அசோகமித்திரனுடைய மரணம் என்னை தனிப்பட்ட முறையில் மிக ஆழமான ஒரு எழுத்தாளனுடைய வெற்றிடம், ஒரு எழுத்தாளனுடைய ஒரு மரணம் என்பது எத்தகைய ஒரு ஒரு பரிமாணம் கொண்டது என்பதை பற்றி நான் பல கவிதைகள் எழுதினேன். கிட்டத்தட்ட பத்து கவிதைகள் நான் எழுதினேன். அது அதற்கு பின்னால் எல்லாம் அசோகமித்திரனுடைய அந்த மரணம் தான் இருக்கிறது. அவர் மரணமடைந்த நாளில் தொடங்கி அடுத்த இரண்டு நாட்களில் பத்து கவிதைகள் எழுதினேன். அவற்றை தொடர்ச்சியாக என்னுடைய ஃபேஸ்புக்கில் நான் வெளியிட்டேன். அது உயிர்மையிலும் அந்த கவிதைகள் வருகின்றன. அசோகமித்திரன் என்பதன் மூலமாக ஒரு எழுத்தாளன் என்கிற ஆளுமையை பற்றிய ஒரு சித்திரத்தை நான் அதில் உருவாக்கி இருக்கிறேன். அந்த வகையில் உயிர்மை தன் இந்த தமிழினுடைய ஒரு மகத்தான கலைஞனுக்கு தன்னுடைய அஞ்சலியை செலுத்தியிருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன்.